நடந்து முடிந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பண மழைக்கும் மத்தியிலும் பாமக ஐம்பத்தி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை வாங்கி அரசியல் வல்லுநர்களை புருவம் உயர்த்த வைத்திருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாமக மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போவதற்கான முன்னோட்டமா இந்த இடைத்தேர்தல் அமைஞ்சிருக்கு. உண்மையான வெற்றி பாமகவுக்குத்தான் என்று பல அரசியல் வல்லுநர்களும் சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டு வர்றதை பார்க்க முடியும். ஐயநாதன், ரவீந்திரன் துரைசாமி போன்ற பாமகவை கடுமையாக விமர்சிக்கக்கூடியவர்கள் கூட இது மிகப்பெரிய வெற்றி என்பதை பதிவு பண்ணிட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில பசுமை நாயகர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் இந்த அளவிற்கு பாமக பெரும் வெற்றியை பதிவு செய்ததற்கு, வெற்றின்னா எம்எல்ஏ பதவி பெறதா வெற்றின்னு இல்லை, அது விலை கொடுத்து வாங்கப்படுது. அதை கடந்து மக்கள் மனதில் இடம் பிடித்ததற்கு, இந்த அளவிற்கான வெற்றியை பதிவு செய்ததற்கு பாராட்டு தெரிவிக்கின்ற வகையில நாளை தினம் பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விக்கிரவாண்டியில உள்ளூர் மற்றும் வெளியூர் பொறுப்பாளர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்து விருந்தினை தர இருக்கின்றார் பசுமை நாயகர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். தொண்டர்களை உற்சாகப்படுத்துகின்ற பணியில தலைவர் செவ்வெண்ணவே இறங்கி இப்படியான பணிகளை செய்துகிட்டு வராரு. தேர்தலின் போது ஒவ்வொரு நாளும் கடுமையான உழைப்பை இந்த உள்ளூர் மற்றும் வெளியூர் பொறுப்பாளர்கள் செய்திருந்தாங்க. வெளியூர் பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு பதினைந்து நாட்களுக்கு மேலாக அந்த தொகுதியில தங்கி வேலை செய்திருந்த பயனாகத்தான் இந்த அளவிற்கு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த முடிஞ்சிச்சு. ஐம்பத்தி ஏழு பூத்துல பாமக முதன்மை இடமும் நான்கு பட்டியல் சமுதாயத்தினுடைய பூத்துல பாமக முதன்மை இடமும் பிடிக்க முடிஞ்சிச்சு. திமுக மிக தீவிரமா ஆராய்ந்து வருது. ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிப்போம்னு சொன்னமே, இப்ப எழுபதாயிரம் எங்க போச்சு அதெல்லாம்? அதிமுகவே ஒரு நாற்பத்தி மூன்றாயிரம் வாக்குகளை சுருக்கியிருந்தோம். ஆனால் பாமக அதிமுகவை விட பெரிய கட்சி என்பதை நிரூபிக்கின்ற வண்ணம் ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறாங்களே. மிகப்பெரிய அளவிற்கு பாமக வளர்ந்திருக்கின்றது, திமுகவுக்கு நெருக்கடி கொடுத்திருக்கிறது என்பதை உணர்ந்து திமுக இப்ப கலக்கத்துல இருந்துகிட்டு, இந்த கலக்கத்தை ஏற்படுத்திய காரணமாக இருந்தவர்களுக்கு பசுமை நாயகர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாராட்டினை நாளைய தினம் தெரிவிக்க இருக்கின்றார். நன்றி.